அனைவருக்கும் வணக்கம் மிதனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு மற்றும் சுக்கரனுடைய இணைவு அதாவது சுக்கர பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே ஏற்படும் இந்த குரு மற்றும் சுக்கரனுடைய இணைவு தற்போது நிகழ இருக்குதுங்க இந்த இணைவு உங்களுக்கு ராஜயோக பலன்களை வாரி வழங்க இருக்குது அந்த வகையில இந்த இணை காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாயத்துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த முன்னாடி சுக்ர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் சுக்ரன் களத்திர காரகன் என அழைக்கப்படுகிறார் அசுர குரு சுக்ரன் ஆவாறு உலக இன்பங்களுக்கும் ஆடம்பர வாழ்விற்கும் அமோகமான வாழ்விற்கும் சுக்ரன் தான் காரணமாகிறாரு காம இச்சை வாகனம் ஆடைகள் ஆபரணங்கள் அலங்காரம் சங்கீதம் நடனம் நடிப்பு ஆகியவற்றிற்கு காரணம் சுக்கரன் ஆகிறாரு ஏழாம் பார்வை மட்டுமே உண்டு அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் அதிபதி சுக்கரன் காதல் சுகபோகம் இவற்றிற்கு அதிபதி சுக்கரனே ஜோதிடத்தின் படி கலத்திரக்காரகன் சுக்ரன் இவனே வாகனங்களுக்கும் அதிபதி ஜனன உறுப்புகளை கா பவனும் சுக்ரன் தான் சிற்றின்பத்தை நுகர வைப்பவனும் சுக்ரன் தான் உடலில் வீரியம் இவன் அணிமணி ஆபரணம் சுக்ரன் அருள் இருந்தாலே சேரும் கிழக்கு திசை சுக்ரனுக்கு உரிய திசை இந்திராணி இவருக்கு அதிதேவதை தேவதை இந்திர மருத்துவன் பிரத்யேதி தேவதை வைரம் சுக்ரனுக்கு உகந்த ரத்தினம் கருடனே சுக்ரனுடைய வாகனம் கலைக்கு காரகன் சுக்ரன் பரணி பூரம் போராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் நாயகன் ரிஷபம் துலாம் ஆட்சி வீடுகள் மீனம் உச்ச வீடு கண்ணி நீச்ச வீடு சுக்ரன் சந்திரனுடன் கூடி பலமுடன் பத்தில் இருந்தால் நடிப்பு கலையில் தேர்ச்சி பெற்று குறிப்பிட்ட ஜாதகர் அல்லது ஜாதகத்தார் நட்சத்திர ஸ்தானம் பெற்று அவ்வகையில் அதிர்ஷ்டசாலியாக திகழ முடியும் லக்னம் எதுவானாலும் சரி சுக்ரன் பத்தாவது வீட்டில் தனித்திருப்பவரானால் நிச்சயமாக கலைத்துறை ஒன்றில் பாண்டித்யம் பெற்று அதனால் மற்றோரை பரவசப்படுத்துகின்ற ஆற்றல் அமைந்த வகையில் அதிர்ஷ்டம் பெற முடியும் பொருட்களை வாங்குவதும் விற்பதும் இன்றைய வாழ்வியலில் முக்கியமான தொழிலாகும் இந்த தொழிலில் வலிமையை ஏற்படுத்துவார் சுக்ரன் சுக்ரன் பலம் பெற்று இருந்தால் காதலில் வெற்றி கிடைக்கும் ஒரு ஒருவரது ஜாதகத்தில் சுக்ரன் தசா காலம் நடக்கும் போது நல்ல முறையில் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய சிற்றின்பம் பேரின்பங்களுக்கு வழிவகுப்பாரு குறிப்பிட்ட ஒரு நபரை பார்த்து இவர் ஜென்டில்மேன் என்று சொன்னால் அவர் ஜாதகத்தில் சுக்ரன் சிறப்பாக அமைந்துள்ளார் என்ற அர்த்தம் லக்னத்திற்கு நாளில் ஆட்சி நட்பு பெற்று அமர்ந்தால் வண்டி வாகனம் செல்வாக்கு அந்தஸ்து ஆகியவை அற்புதமாக அமையும் இது சுக்கரனுடைய அதிகார தலமாகும் கஞ்சனூர் சென்று நீல ஆடை அணிந்து வெண் தாமரை மலர்களால் சுக்கர பகவானையும் பிரார்த்திக்க வேண்டும் இதனால் தொல்லைகள் நீங்கி நலன்கள் கிடைக்கும் சுக்கர தோஷம் நீங்க அனைவரும் வழிபட வேண்டிய தலம் ஸ்ரீரங்கம் சுக்ரன் அல்லது சுக்ராச்சாரியார் பிருகுவின் மகன் அஸ்ரப் குலத்தோரின் தலைவன் விருச்சப்பருமவனின் குலகுரு சுக்ரனின் மகள் தேவயானி மருமகன் யயாதி வெள்ளி போல் என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது சுக்ரன் என்பதற்கு தெளிவு தூய்மை பிரகாசம் ஆகியவற்றிற்கான நவ கிரகங்களில் ஒருவர் தேவகுரு பிரகஸ்பதி இவரின் உடன் பிறந்தவர் பிரகஸ்பதியினுடைய மகன் கசன் இவரது சீடர்களில் ஒருவர் சுக்கிர பகவான் சுபமான யோக காரகன் எனப்படுவாரு உலக வாழ்வில் எத்தனை சந்தோஷங்கள் தேவையோ அவை அனைத்தையும் நமக்கு தருபவர் சுக்கிர பகவான் குறிப்பாக மகிழ்ச்சியான மன வாழ்க்கை குழந்தை பெரு அளிப்பவர் சுக்கரன் அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தால் தான் சுக்கர யோகம் அடித்தால் ஒருவர் குபேரனை மிஞ்சிய யோக வாழ்க்கையை மேற்கொள்வார் என்கின்றது சாஸ்திரம் சுக்கிர பகவானுக்கு உரிய சுக்கரவாரத்தில் சுக்கரஹோரையும் சுக்ர பகவானை பிரார்த்திப்பதன் வழிபடுவதும் விசேஷமானது என்கின்றது ஜோதிட சாஸ்திரம் அஸ்வ கொண்ட அசுரர்களின் குரு சகலர்களுக்கு மங்கள வாழ்வை அளிப்பவர் இவர் பார்வை இருக்க பாவங்களும் துக்கங்களும் காணாமல் போகும் பொன்னும் பொருளும் மலையென சேரும் கடன் தொல்லைகள் நீங்காத தரித்திரம் எல்லாம் சொல்லாமல் போகும் என்கின்ற புராணங்கள் நேந்திரம் பார்க்கவன் சுகி போகி மகிழன் வெள்ளி கவி அசுரகுரு புகர் கலத்திரக்காரகன் மலைக்கோள் என்றெல்லாம் போற்றப்படுபவர் சுக்ரன் சுக்கர பகவான் மாய மந்திரங்களுக்கும் தந்திரவித்தைகளுக்கும் அதிபதி என்பதால் தீய சக்திகளுக்கும் எதிர்மறை எண்ணங்களுக்கும் அஞ்சுபவர்களில் சுக்கர வழிபாட்டால் பலம் பெறலாம் பணி செய்ய ஆட்கள் பறந்து விரிந்த மாளிகை வாகன வசதிகள் ஆபரண சேர்க்கை ஊர் வாழ்க்கை பத்து விதமான போகங்கள் என அத்தனை சுகத்துக்கு சுக்கரனை காரகத்துவம் பெற்றவர் எனவே ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கர திசை ஆரம்பிக்கும் காலத்தில் பூர்வ ஜென்ம புண்ணியம் சேர்ந்தால் அவர் சொல்ல முடியாத அதி அற்புதமான பலன்களை அனுபவிப்பார் தெருவில் நடந்து செல்பவர் திடீரென அரசு வாகனத்தில் உயர்ந்த பதவி பெற்று செல்வாரு அவர் தொட்டதெல்லாம் பொன்னாகும் கண்ணில் பட்டதெல்லாம் சுப அதே போல் சுக்கர யோக ஜாதகக்காரர்களுக்கு திடீர் அந்தஸ்தர்களால் சகல வளங்களையும் பெற்று வாழ்வார்கள் என்கின்றது ஜோதிடம் சரி பலம் இல்லாதவர்கள் ஜாதகத்தில் சுக்கர யோகம் இல்லாதவர்கள் என்ன செய்யலாம் என்று உங்களுக்கு தோன்றலாம் ஒருவருடைய பூர்வ ஜென்ம பலாபலன்களுக்கு ஏற்பவே இப்பிறவி அமைகிறது அந்த வகையில் ஒருவருடைய ஜாதகத்தில் பலம் இல்லை என்றாலோ சுக்கர திசையே சந்திக்க முடியாது என்றாலோ கவலை வேண்டாம் அவர்களுக்கு இறை வழிபாடும் பரிகார வழிபாடும் பலன் கொடுக்கும் என்கின்றது ஜோதிடம் இறைவன் அனுகிரகத்தால் பூர்வ ஜென்ம வினைகளுக்காக அசுப பலன்கள் குறையும் போது சுபிச்ச பலன்களும் சுக்கர யோக வாழ்வும் கை கூடி வரும் சுக்ரயோகம் கூடி வர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையாக இருக்கும் சுக்ரன் பாவ கிரகங்களோடு சேர்ந்து இருந்தாலோ பாவ கிரகங்களுடைய பார்வைப்பட்டாலோ இதற்கு மோசமான பலன்கள் உண்டாகும் இதை சரி செய்ய சுக்ரனுக்கு கிரக சாந்தி செய்ய வேண்டும் என்கின்றது ஜோதிடம் இதற்கு சுக்கர சாந்தி என்ற பெயர் உண்மையில் சுக்ரனுக்கு செய்யப்படும் பரிகார பூஜையில் சுக்ரனுக்கு மட்டும் சாந்தி செய்வதில்லை குறிப்பிட்ட ஜாதகத்தாருக்கு எந்த பாவ கிரகம் தொந்தரவு தருகிறதோ அதற்கும் சேர்த்து சாந்தி செய்வார்கள் உதாரணமாக திசையில் சூரிய புத்தி இருந்தால் தலை வயிறு கண் தொடர்பான உபாதைகள் வரும் திசையில் சந்திர புக்தி இருந்தால் பணத்துக்கு கஷ்டம் இருக்கா செவ்வாய் இருந்தால் குடும்பத்தில் இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம் இப்படி சுக்கரன் நீச்சம் அதிகரித்தால் உண்டாகும் பிரச்சனைகளிலிருந்து மேல சுக்கர பரிகார ஹோமங்கள் செய்யலாம் சாஸ்திரங்கள் சொல்கின்றன விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஆவணிப்பூர் சாலையில் கீழ் என்ற ஊரில் எழுந்தருளியிருக்கிறார் ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ சந்திர இந்த கோவில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயம் முன்பு சுக்கர தலமாக இருந்து வந்துள்ளது அசுர குருவான சுக்ரன் மகாபலியின் தானத்தை தடுத்து வாமன பெருமாளின் காரியத்துக்கு இடையூறு செய்த பாவம் நீங்க சுக்கர பகவான் இங்குள்ள சந்திர தீர்த்தத்தில் நீராடி வழிபட்டார் என்று கூறப்படுகிறது புராணம் ின் கருணையால் பாவம் நீங்கிய சுக்ரன் பெரும் வரங்களைப் பெற்றார் என்றும் சகலருக்கும் நன்மைகளை வழங்கும் தேவ கிரகமாக தேவ கிரகமாக மாறினார் என்றும் கூறப்படுது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்கர பகவான் மீனராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மேசராசியில் ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் குருவோடு இணைய இருக்கிறாரு இந்த இணைவு மிதனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான சாதகங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும் போது குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய தைரிய ஸ்தானத்தை பார்க்கிறாருங்க ராசிநாதனான புதன் பத்தாம் இடத்தில் அமர்ந்து சுகஸ்தானத்தை பார்வையிட பாக்கியஸ்தானத்தில் சனி செவ்வாய் இணைந்து இருக்கிறாங்க சந்திரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக ஆதரவாக நிலையில் இதனால் என்பது இந்த இருக்கிறாரு நன்றாக இருக்குங்க உங்களுக்கு தேவையான பண வசதி ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் கட்டம் அமைஞ்சிருக்குதுங்க லாபஸ்தானமும் நன்றாக இருப்பதால எதிர்பாராத பண வரவிற்கும் வாய்ப்புகள் இருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது வீண் செலவுகள் குறையுங்க சுபகாரியங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது இந்த நிகழ்வுகளுக்காக கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுமா என்று நிச்சயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க உங்களுடைய ராசி பிரகாரம் இடத்தில் குருவோடு சஞ்சரிக்கும் என்பது இருந்து கொண்டே இருக்கும் என்பதால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க அலுவலக சூழ்நிலை நன்றாக இருக்குங்க காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாம் அதே போல மேலதிகாரிகளுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இந்த காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சகோ சகோதர உறவுகள்ல சிக்கல்களும் முயற்சிகளும் தாமதமும் இருக்குங்க சிறிய காரியங்களும் மிக அதிக உழைப்பை செலவிட வேண்டி இருக்குங்க ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவை முயற்சி செய்தால் காரியம் நடக்கும் என்பதால தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளை மேற்கொண்டு வரும்போது நினைத்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுதும் மிதனராசனைய பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் தேவையில்லாமல் கடன் வாங்க வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துங்க கிரக கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குங்க எனற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது